தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசுவின் பரிசுத்த இரத்தத்தால் கட்டுகளை உடைக்கும் ஜெபம். இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் வார்த்தையினாலும் இயேசுவின் பரிசுத்த இரத்தத்தாலும் எங்களையும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் தாக்கியுள்ள ஆவிகளின் கட்டுகளை உடைத்து ஜெபிக்கிறேன். இயேசுவே, எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் உமது பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் வைத்து மறைத்துக் கொள்ளும். உமது சிறகுகளால் மூடிக்கொள்ளும். உமது தூய ஆவியால் மறைத்துக் கொள்ளும். உமது தூதர்களை சுற்றி காவல் புரியும்படி கட்டளையிட்டருளும். உமது நாமத்தினால் எங்கள் இல்லத்தில் உள்ள எல்லா தீமைகளையும், வெறுப்பின் ஆவி, குழப்பத்தின் ஆவி, இன்னும் உமக்கு விருப்பம் இல்லாதது எதுவோ அனைத்தையும் உமது பாதத்தில் வைக்கிறேன். இயேசுவே, உமது நாமத்தினால் கட்டி உமது பரிசுத்த இரத்தத்தால் சுட்டெரித்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தால் எங்களையும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் எங்களை சுற்றி உள்ளவர்களையும் அபிஷேகம் செய்யும். ஆமேன். பரிசுத்த ஆவியே, எங்களை பாதுகாத்து உமது சிறகுக்குள் வைத்து கொள்ளும். ஆமேன், ஆமேன்.